கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். ஆஹ் கடந்த நாளில் நம்ம என்ன பார்த்தோம் என்றால், ஆஹ் கிட்டத்தட்ட பகுதி இருபத்தி ஆறு நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இன்றைக்கு பகுதி இருபத்தி ஏழுக்கு வந்திருக்கோம். கடந்த நாள்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, ஆஹ் தேவன் செய்த நன்மைகளை என்ன பண்ணுமா நினைக்கணுமா? எத்தனை பேர் சொல்றீங்க? தேவன் செய்த நன்மைகளை நினைக்கும் பொழுது என்னவா சரீர சுகம் உண்டாகிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். தேவன் செஞ்ச நன்மைகளை நீங்க நினைக்கிறீங்களா? நான் அதான் நேற்றைய தினம் சொன்னேன், என்ன அதை நினைச்சு பாருங்க. இப்ப இருக்கிற இந்த வியாதியை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஐயோ வந்துருச்சு என்ன இது, ஏன் இல்ல இல்ல தேவன் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்காருல, அதை நினைங்க, அதை நினைச்சு பாருங்க. யோசிச்சு பாருங்க, தாயின் வயிற்றுல இருந்து உங்களை காப்பாற்றினார் பாருங்க, அதை நினைச்சு பாருங்க. அதை நினைச்சாரு, அதை நினைச்சு நினைச்சு என்ன பண்ணுங்க, தேவனை நோக்கி துதிங்க, நன்மை நன்றி செலுத்துங்க. அதான் நம்ம பார்த்தோம் உம் ஆஹ் கடந்த பகுதியில். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், ஆஹ் இன்னைக்கும் அதே டாபிக்கை ஒட்டி தான் கொஞ்சம் வரோம். யோசுவால நம்ம பார்க்க போறோம். பாருங்க, யோசுவா வந்து நான் கொஞ்சம் ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம அந்த சத்தியத்துக்குள்ள போவோம். யோசுவா பாருங்க, மோசே கூடயே இருந்தார் பாருங்க. மோசே கூடவே இருந்தார். இந்த வெண்கல சர்ப்பம் செய்யும் போதெல்லாம் பாருங்க, மோசே கூட தான் யோசுவா இருக்கார் பாருங்க. ஏன்னா தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன் யோசுவா. யோசுவா தான் கூப்பிட்டு போவார் பாருங்க, அந்த மலை மேலெல்லாம் கூப்பிட்டு போவாரு. அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் பாருங்க. யோசுவா வந்து நெக்ஸ்ட் லீட் பண்ண போறார் இஸ்ரேல் ஜனங்களை. அந்த டைம்ல யோசுவாக்கு வந்து கொடுக்குற வார்த்தை, தேவன் கொடுக்குற ஒரு வார்த்தை என்ன? மோசே பாருங்க, மோசே கூடயே இருந்தாரு. திடீர்னு என்ன ஆயிட்டாரு, மோசே மரித்து விட்டார். அதுக்கப்புறம் யோசுவா தான் நெக்ஸ்ட் லீட் பண்ணோம். லீட் பண்ண போகும்போது பாருங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பிரச்சனையில வருவாங்க தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா மோசே இஸ்ரேல் ஜனங்களை கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் பேருக்கு, யோசிச்சு பாருங்க, முப்பது லட்சம் பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேஸ்ல இருப்பாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் எப்படி சமாளிக்கிறது பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையின் மத்தியில யோசுவா இருக்காரு. அந்த மத்தியில தேவன் அவருக்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தை கொடுக்குறார். அந்த வார்த்தையை வச்சுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க கே இந்த வார்த்தைக்கும் சுகத்துக்கும் என்ன பிரதர் சம்மந்தம் இருக்கு? சம்மந்தம் இருக்கு பாருங்க, காட்டுறேன். வேதாந்தத்தின் அடிப்படையில பார்ப்போம் பாருங்க. என்னன்னா எடுத்து வாசிப்போம். யோசுவா ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனமும் ஒன்பதாம் வசனமும் படிக்கிறேன். நிச்சயமா இந்த வசனத்தை கேளுங்க. நேற்றைய தினம் நம்ம அப்படியே நேற்றைய தினம் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். என்னன்னா, தேவன் செய்த நன்மைகளை நினைக்கும் போது உங்களுக்கு என்ன வருமா? தைரியம் வரும்னு சொல்லுவோம். தைரியம் வரும். அது மட்டும் இல்லாம தைரியம் வந்துருச்சுன்னா பொறுமையா இருப்பீங்க. நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க, பொறுமையா இருப்பீங்க. பொறுமை வந்ததுன்னா என்னவா? விசுவாசத்தை உண்டாக்குமா பாருங்க. அந்த பொறுமை விசுவாசத்தை உண்டாக்குமா. விசுவாசம் கடைசியில என்னவா? விசுவாசத்தினால நீதிமான் பிழைச்சுவான். சரீர சுகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதே தான் பாருங்க, அதுல ரெண்டாவது காரியம் தான் என்ன? தேவன் செஞ்ச நன்மைகளை நினைக்கணும். இன்னைக்கு என்ன? தைரியமா இருக்கும். தெய்வீக சுகத்தை பெற நீங்க என்ன பண்ணணும்? தேவனுடைய நாமத்தின் மேல நீங்க தைரியமா இருக்கணும். பாருங்க, யோசுவா அப்படிதான் இருந்தார் பாருங்க. தேவனே இதை சொல்றாரு யோசுவாக்கு. நீங்க படிச்சீங்கன்னா போட்டிருக்கோம் பாருங்க. இந்த பைபிள் பைபிள் நீங்க ரெட் கலர் ரெட் லெட்டர் பைபிள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வேர்டு ஃபுல்லாவே கர்த்தர் தான் பேசுறாரு பாருங்க. யோசுவாக்கு என்ன எப்படி சொல்றாரு பாருங்க, ஆறாம் வசனத்துல, பலங்கொண்டு திடமனதாயிரு. எல்லாரும் சொல்லுவோம், வாய்த்தர சொல்லுங்க, பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஒன்பதாம் வசனம் படிக்கிறேன் பாருங்க. நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? என்னது எப்பா, நான் உங்களுக்கு கமாண்ட் பண்றேன். என்ன கமாண்ட் பண்றேன்? பலம் கொண்டு திடமனதாயிரு. ரெண்டு டைம் சொல்றாரு யோசுவா பார்த்துப்பா, பலம் கொண்டு திடமனதாயிரு, கலங்காத, திகையாத, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இதுதான் இதுதான் இன்றைக்கு பார்க்க போறோம். என்ன, நீங்க போற எல்லா இடத்துலையும் எப்படிங்க பிரதர், எப்படி பிரதர் போறீங்க தெரியுங்களா? நீங்க சரீரத்தோட தானேங்க போறீங்க, சரீரம் இல்லாம போறீங்களா? எல்லா இடத்துலயும் சரீரத்தோட தானே போறீங்க. ம் நீங்க எல்லா இடத்துலயும் என்ன பண்றீங்க? சரீரத்தோட தான் செல்றீங்க நீங்க எல்லா இடத்துலயும். அப்போ இந்த சரீரத்தோட போகும்போது பாருங்க, சரீரத்தை வச்சு சரீரத்தை தேவன் நமக்கு அழகான ஒரு சரீரத்தை கொடுத்துருக்காரு. இந்த சரீரத்தை நீங்க சுமந்து கொண்டு போய் நீங்க எல்லா இடத்துக்கும் போறீங்க. கரெக்ட் தானேங்க? ம் நீ போகும் இடம் எல்லாம்னா என்ன? இந்த சரீரம் பாருங்க, சரீரத்தை பற்றின ஒரு காரியம் அங்க பார்க்கப்படுகிறது. சரீரத்தை தான் சரீரத்தை தான் போறோம் பாருங்க. சரீரத்தை தான் எடுத்துக்கிட்டு நம்ம போறோம், எல்லா இடத்துக்கும் போறோம் பாருங்க. உதாரணத்தை பாருங்க, இன்றைக்கு சில பேர் வந்து என்ன பண்றாங்க, லைக் ஹில்ஸ்க்கு போறாங்க, மலைகளுக்கு போறாங்க. சில பேர் வானத்துக்கு இந்த ஃப்ளைட்ல போறாங்க. சில பேர் பாருங்க நிறைய நிறைய இடங்களுக்கு போறாங்க பாருங்க. இந்த சரீரம் சரீரத்தை சரீரத்தை பயன்படுத்தி தான் நிறைய இடத்துக்கு போக முடியுது. அதே போலதான் பாருங்க, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை விசேஷ வண்ணமா என்ன, இந்த வியாதியில இருக்கிறவங்களுக்காகவும் வருது. என்ன, இந்த சரீரத்தை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றீங்க நீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஹாஸ்பிட்டலில் போயிட்டு காட்டுறீங்க, சரீரத்துல இந்த மாதிரி இருக்கு பிரதர், இந்த மாதிரிலாம் இருக்கு பிரதர் அப்படின்னு சொல்றீங்க பாருங்க. அதை தான் சொல்றேன், பா நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன் கூட இருக்கார். நீ எங்கெல்லாம் போறியோ என்ன உன் சரீரத்துல ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. ஒருவேளை நீ ஆயிடுச்சு, அவன் ஆயிடுச்சு என் சரீரத்துல, என்ன பண்றது, நான் வேற வழி இல்லாம தான் போறேன், வந்துருச்சு இது மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சு என் சரீரத்துல, நான் போறேன், நான் என்ன பண்றது? அப்ப கூட கர்த்தர் சொல்றேன்ப்பா நீ போறியா, கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நீ திகையாது, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோட கூட இருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னவா, பலம் கொண்டு திடமனதா இரு.
ஒருவேளை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல நீங்க போயிருப்பீங்களா? கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். பயப்படாதீங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க. பாருங்க, இந்த திடமனதா இருக்குன்னு சொல்லப்படுது பார்த்தீங்களா? அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்துல என்னவா ஸ்ட்ராங் அண்ட் பிரேவ்னு வந்து என்னவா, தைரியமா இரு, பயம் பயமில்லாத பயம் பயப்படாத அப்படின்றாரு, தைரியமா இருன்றாரு. எத்தனை பேர் சொல்றீங்க? இதே தான் பாருங்க, இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு மனுஷனை கூட்டு வராங்க சுகமாக்குறதுக்கு. இயேசு கிறிஸ்து கிட்ட ஒரு மனுஷனை கூட்டு வராங்க பாருங்க. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல படிக்கிறேன் பாருங்க. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, அங்கே அவர் அங்கே படுக்கையில் கிடந்த ஒரு திமிர்வாத திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன் கொள். என்ன சொல்றாரு இயேசு? சொல்றாரு பாருங்க, என்ன படுத்த படுக்கையா சரீர சரீர வியாதியோட ஒருத்தன் வரான் பாருங்க. அந்த மனுஷனுக்கு என்ன கை கால் விளங்கல, அவன் தூக்கிட்டு வராங்க. அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி என்ன என்ன சொல்றாங்க? மகனே திடன் கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும். திடன் கொள். இயேசு இயேசுவா இயேசு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை பாருங்க, என்ன பரலோகத்தை படைத்த ஆண்டவருங்க, கடவுளுங்க. இவர் என்ன சொல்றாரு? அந்த திமிர்வாதக்காரன் நோக்கி, அந்த படுத்த படுக்கையா இருக்கிற அந்த மனுஷனை நோக்கி சொல்றாரு, எப்பா நீ என்கிட்ட வந்துட்ட, நீ போகலன்னா நான் உங்கூட தான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ இப்ப என்கிட்ட இருக்கிற, நீ தைரியமா இரு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாரு பாருங்க. திடமனதா இரு, திடன் கொள். எத்தனை பேர் சொல்றீங்க? வாய் திறந்து சொல்லுங்க, திடன் கொள். அப்போ இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தேவனுடைய நாமத்தின் மேல நீங்க தைரியமா இருங்க. இயேசு உங்க கூட தாங்க இருக்காரு. யோசுவாக்கு சொன்ன தேவன் அதே தான் இன்றைக்கு உங்க கூட சொல்றாரு. என்ன, பயப்படாதீங்க, திடமனதா இருங்க. விட்டுருவாரா யோசுவா? விட்டாரா? தேவன் உடவேல தெரியுங்களா யோசுவாவை? யோசுவா நிறைய யோசிக்கிறாரு, என்ன பண்றது எது பண்றதுன்னு. ஆனா பாருங்க சொல்றாரு பாருங்க, தேவன் பலம் கொண்டு திடமனதா இரு யோசுவா, பலம் கொண்டு திடமனதா இரு. உங்க பேரை போட்டு சொல்லுங்க, என் பேரை போட்டு நான் சொல்லிக்கிறேன் பாருங்க, Andrew பலம் கொண்டு திடமனதா இரு. சரீர பிரகாரமான என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும், விசேஷமாக சரீர பிரகாரத்துக்கு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் பாருங்க. சரீர பிரகாரமா எப்பேற்பட்ட வியாதிகளை நீங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க பலம் கொண்டு திடமனதா இருங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. திடமனதா இருந்துன்னா என்னது? பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கடவுள் கர்த்தர் பேர், கர்த்தருடைய நாமத்தின் பேர் மேல நீங்க தைரியமா இருங்க. என்னவா சொல்றாரு பாருங்க, நான் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? நான் உங்களுக்கு சொல்லலையா? தைரியமா இரு யோசுவா, தைரியமா இரு, பலம் கொண்டு திடமனதா இரு, திட மனசா இரு, திகையாத, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, பயப்படாதே, பயப்படாதீங்க. பாருங்க, பயம் சரீரத்தை வியாதிகள் நிறைய கொண்டு வரும் தெரியுங்களா உங்களுக்கு? நீங்க என்ன பதில் சொல்றீங்க? ஆமாங்க, நான் அனுபவிச்சிருக்கேன் அதை. நான் ஒரு காரியத்துக்காக பயந்தேன் பாருங்க, வெயிட் அப்படியே கம்மியாயிடுச்சு உண்மையாங்க, தெரியுங்களா? அப்போ பயம் அந்த அளவுக்கு ஒரு சரீரத்தை என்ன பண்ணுமா, பயம் ஒரு விதத்துல பண்ணி விட்டுற பாருங்க. அதான் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக தான் வருது. ஒருவேளை இந்த ஹாஸ்பிட்டல்ல யார் யார் இருக்கீங்களோ, ம் ஒருவேளை சரீர பிரகாரமாக யார் யார் சில துன்பங்களை சரீர பிரகாரத்துல இந்த வியாதிகள் மூலமாய் வருகிற அந்த துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கீங்களா நீங்க, வலிகள் வேதனைகள், நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்காரு. நீங்க போகிற எல்லா இடத்துலயும் இருக்காரு. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, நீங்க கேட்கலாம் எப்படி ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்காரு, அப்ப எல்லா இடத்துலயும் உங்க கூட இருக்காருங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா, அப்பயும் உங்க கூட தான் இருக்காரு. நீங்க தைரியமா இருக்கு, திடமானதா இருக்காரு, உங்களை விட்டுற மாட்டாருங்க. யோசுவாக்கு வாக்கு பண்ணின தேவன் உங்களுக்கும் வாக்கு பண்ணி வாக்கு பண்ணியிருக்காரு. இயேசு பாருங்க, இந்த திமிர்வாதக்காரனை நோக்கி சொன்னார். என்ன சொன்னார்? ஏப்பா நீ என்ன பண்ணு, திடமானதாய். திமிர்வாதக்காரனை நோக்கி சொன்ன தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், படுக்க படு படுத்த படுக்கையில கிடந்தான் பாருங்க அவன். அவனுக்கு அவன் யோசிச்சிருப்பான்ல, என்ன இங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க என்ன. ஆக்சுவலா அவனுக்கும் விசுவாசம் இருந்திருக்கு. ஆக்சுவலா என்ன இங்க கூப்பிட்டு வந்திருக்காங்க, அவன் யோசிச்சிருக்கான், ஏதோ இவர் ஏதோ பண்ணுவாரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க கூப்பிட்டு வந்திருக்கான். ஆனா பாருங்க, இயேசு அவனை பார்த்து சொல்றாருப்பா, படுக்க பிடிக்கா இருக்கல, நீ என்கிட்ட வந்துட்டல, நீ என்கிட்ட இருக்க, நீ நீ தைரியமா இரு. இன்றைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய கரத்துல இருக்கீங்க. இயேசுவை நம்புறீங்களா நீங்க? இன்றைக்கு இயேசுவை நீங்க நம்புறீங்களா? இயேசு இயேசுவினுடைய கரத்துல நீங்க இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்காரு. அதனாலே என்ன பண்ணுங்க, திடமானதா பாருங்க. ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு சின்ன பிள்ளை ரோடை கிராஸ் பண்ண போகுதுன்னு வச்சுங்களேன், அவங்க அப்பா கையை பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த சின்ன பிள்ளை எங்க வேணா பெராக் பார்த்துட்டு வரோம், தெரியுங்களா உங்களுக்கு? பெராக்னா தமிழ்ல எப்படி சொல்றாங்க, எங்க வேணா வேடிக்கை பார்த்துட்டு வரோம் பாருங்க அந்த குழந்தை. ஏ ஏன்னா அந்த பிள்ளை என்ன அப்பா கரத்துல இருக்குது பாருங்க. நல்லா ஞாபகம் இருக்கு பாருங்க எனக்கு. இந்த ஊர்ல ஒரு பெரிய ஒரு கார்னிவல் மாதிரி போடுவாங்க பாருங்க. அப்பாங்களாம் அவங்க பிள்ளைகளை தோள் மேல தூக்கிட்டு போவாங்க. அந்த குழந்தைங்க இஷ்டத்துக்கு பார்த்துட்டு வர பாருங்க. ஆனா அப்பா கரெக்டா அந்த ரோட பார்த்து தான் போவார். ஏன் யோசிச்சு, ஏன்னா அப்பா கரெக்டா தாங்கிட்டு போறாரு பாருங்க பிள்ளைய. ஆனா பிள்ளை என்ன வேணா பண்ணிட்டு போவோம் பாருங்க, அங்க இங்க பண்ணிட்டு ஓடும் பாருங்க பிள்ளை, அப்படி இப்படின்னு போவோம். ஏன்னா ஆனா பிள்ளைக்கு என்ன அந்த பயமே இல்லாம இருக்கும் பாருங்க. ரோடு கிராஸ் பண்ணும்போது உதாரணத்துக்கு பெஸ்ட் உதாரணம் என்ன, ரோடு கிராஸ் பண்ணும்போது அப்பா கை பிடிச்சி பாரு பாருங்க பிள்ளை கையை, பிள்ளை அப்படி இப்படின்னு போகும் பாருங்க, ஜாலியா ஜிம்மா பாருங்க, அங்க இங்க பார்த்துட்டு. ஆனா அப்பா கரெக்டா பிடிச்சி பாரு பிள்ளை கையை. ஏன் பிள்ளைக்கு அப்பா மேல ஒரு அபரிவிதமான ஒரு ஹோப் இருக்கு பாருங்க, திடன் திட நம்பிக்கை இருக்கு. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய பரலோக பிதா உங்க கூட இருக்கார், நீங்க பயப்படாது, திடன் கொள்ளுங்க, தைரியமா இருங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கார், பெரிய காரியங்கள் உங்களுக்கு செய்வார். யோசுவாவுக்கு பாருங்க சொன்ன தேவன் இன்றைக்கு உங்க கூட இருக்கார். ஆமென். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், எல்லாம் மாறும். நீங்க நினைக்கிறீங்களா மாறாதான்? நிச்சயமா மாறுங்க. அவரு உங்க கூட இருக்காருங்க, அவர் மாத்திடுவாருங்க, எல்லாத்தையும் மாற்றுவார். நீங்க ஒன்னே ஒண்ணுதான் இன்றைக்கு என்ன, தேவனுடைய நாமத்தின் பேர்ல நீங்க திடமனதா இருங்க. இயேசுவின் பேர்ல நீங்க தைரியமா இருங்க. ஆமா, இயேசு என் கூட இருக்கான்னு சொல்லுங்க. இயேசு என் கூட இருக்கார், என் கூட நான் போற இடத்துல எல்லாம் என் கூட இருக்கார். அது மட்டும் இல்லாம என்ன, அவர் சொல்லிட்டார் தைரியமா இருன்னு சொல்லிட்டார். நான் தைரியமா தான் இருக்க போறேன். பாருங்க, தைரியமா இருப்பதன் மூலமாவே என்ன தெய்வீக சுகம் உண்டாகிறது என்று பார்க்கிறோம். ஆமென். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். தெய்வீக சுகம் என்ன? நீங்க தைரியமா இருந்தாலே என்ன ஆயிடும்? அவர் அவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார்.